Hi எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது ஸ்பாட்டுக்கு அடிக்க வந்திருக்கோம். லொக்கேஷனை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. டைம் வந்து 6 மணி. நம்ம பிரதர் அந்த பக்கம் அடிச்சிட்ருக்காரு பாருங்கள். நம்ம பிரதர் அந்த பக்கம் அடிச்சிட்ருக்காரு, அந்த பக்கம் அடிச்சிட்ருக்காரு. அவர் ஹாய் சொல்லுங்கள். ஹாய் பிரதர், ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டில் தான் அடிக்க போகிறோம். தரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டேன். சும்மா கை சும்மா இருக்க மாட்டேங்குது. திரு திருன்னு அடித்தேன், ரெண்டு மீன் ஸ்ட்ரைக் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வீடியோவே ஐயோ கேமரா போடல, மழை வரல, நல்லா தான் இருக்குது, கேமரா போட்டுக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அதான் பிரதர் இங்கே அடிச்சிட்ருக்காரு சின்ன குட்டியில். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பரவல் ஃபுல்லாக ட்ரை பண்ண போகிறோம். மீன் அங்கே ஃபுல்லாகவே அடிக்குது, அங்கே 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 அடிச்சிட்ருக்கு. ஸோ ட்ரை பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேஸ்டிங்லேயே மீன் நஷ்டம். ஐயோ ஏ அது கரையில் இருக்குதுடா, ஏறா ஏறா.
ஏறா ஏறா அடி ஏறா, அங்கே தானே வருது ஏறா. ஹலோ, டேய் ஒட்டிமா ஏறி தான்டா
அதுவே கரைக்கு தானாக வந்துச்சு.
நான் போகலாங்க, நான் திருப்பி இங்கே வான்னு சொன்னாங்க. இங்கே ஏறி வந்து வான்னு சொல்லிட்டு வா, இங்கே வரணும் வா, ஒரு நிமிஷம் இங்கே ஏறி தான்டா சூரிய வரணும் சரி பண்ணல. அது வந்திருக்கு போச்சு நமக்கு.
தானாகவே வந்து மாட்டிக்கிச்சு ஆடு.
இது நல்ல சைஸ் இருக்குப்பா, வரமாட்டேங்குது பாரு எதுவும். என்னடா இது?
நூல் ஸ்டக் ஆகுது.
ஆ
நூல் ஒரு மீன் ஆச்சுன்னு ஸ்டக் ஆகுது. சின்னதுடா அது கைட்டிச்சுடா. விட்டுருவா போட்டோமா? ஆ
வீடியோ தெளிவாக எடு.
சைஸ் ரெடி
போ, சைஸ் தான் ஓரளவுக்கு சைஸ் போ. பிரவீனா பேக் எடுத்து வந்து பிரவீனா.
வேறுங்க சைஸ்
வச்சிருவோம் போல ஆளு
அந்த இது கொடு பிளாக்.
இதுன்னு இது
எல்லாம் சின்ன சின்ன மீனாக தான் இருக்குது இங்கே. வீடியோவில் தெரியுமான்னு தெரில, எதிர் வெயில். சின்னதுரா
வீடியோ தான் தாரமாக கவர் ஆகுதான்னு தெரியல.
தெரியலையே, நீ தான் இறக்கி வச்சுக்கிற.
எனக்கு தெரியாதுப்பா, இவ்வளோ அடிச்சு கஷ்டப்பட்டு.
வா இப்படி வீட்டுக்கு போகலாம் அப்புறமா.
வீடியோவில் என்ன செட்டிங்?
அதுதான் அவருக்கு வீடு. சைஸுப்பா
அலாரம் வச்சுட்டு பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறேன். காலைல சவுண்டுங்க ஒன்றுங்க நிறைய இருக்குது, அச்சுன்னு கிடக்குது. பார்த்தா எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணி எழுப்பி விட்றான்.
மிஸ் ஆயிடுச்சு.
ஓ இதோ அப்படி
பின்னாடி நிற்கக்கூடாது, அதுதான் மாட்டுச்சுன்னா மண்டை கனமாயிடும்.
ஏய்யா.
இழு, இழு.
இல்லையா?
அடா பாவி, பார்த்துக்கடா விளக்கண்ண. வீடியோ ஆனில் தான்டா இருக்குது. அதை விட கொஞ்சம் அது விட்டுரு. பின்னாடி தயவு செஞ்சு நிற்காத, மூஞ்சில் கோடு வந்துடும். வாடா, அது மிரண்டுருச்சுடா அது. இப்படியே ஓர கையிலே போயிடலாமா? போ, கிட்ட போய் எடு, போ கிட்ட போய் எடுத்துக்கடா. வா, இப்படியே போயிடலாம், இப்படியே போயிடலாம். அங்கேயும் புல்லு.
ஓ, பழைய மிஷின் வீட்டில் வேறு.
எந்த பழைய மிஷின்றா? ப்ரோ? இங்கேயும் இது நல்லா இருக்குது பா, தரமா. இது ஸ்பாட் நல்லா இருக்குது பா. அப்படியே ஓர கையிலே போயிடலாமா? ஓர கையிலே போயிடலாமா?
சொல்லிட்டு அதனால தான் இந்த ஃப்ராகை மாற்றதே இல்லை.
சொல்கிறாரே லாஸ்ட்டாக பூஜை மீன் அது. பீஜம் போடுப்பா.
அதை நாங்கள் பேக் ஒன்றா பார்த்துக்கிறோம்.
அதுதான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.